மோதி பாக்குற, இவங்க என்னமாவது உன்னை பண்ணிருவாங்கன்னு உனக்கு தான் உன் விஷயத்தை நாங்க பயப்படுறோம், உனக்கு என்னமாவது ஆயிரும், மோதக்கூடாத இடத்துல வந்து மோதி பாக்குற, எங்க தெய்வங்களுக்கு எதிராக நீ நிக்கிறேன்னு என்ன செய்யறாங்க, ஹூத் நபிட்ட மிரட்டுறாங்க. அவர் என்ன செய்யறாரு, அவரு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அப்படியா கால அவர் சொல்றாரு, இன்னி உஷிஹிதுல்லாஹ, அல்லாவை சாட்சியாக்கி சொல்கிறேன், வசுகத்து நீனும் சாட்சியா இருந்துக்க, இவங்க தானே ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்ற, இந்த உன்னையும் சாட்சியா வச்சுக்கிட்டு சொல்றேன், அல்லாவையும் சாட்சியா வச்சுக்கிட்டு சொல்றேன், இன்னி பரியும் மிம்மா துஷ்ரிகூன் மின் தூனிஹி, அவனை விட்டு விட்டு நீங்கள் எதையெல்லாம் இணையா நினைக்கிறீங்களோ அதை விட்டு நான் விலகிட்டேன்டா, நான் விலகி கொண்டேன், இந்த பயங்காட்டுறதுனால அதை ஆதரிக்க மாட்டேன். ஃபகீதூனி ஜமியா, எல்லாரும் சேர்ந்து கொண்டு எனக்கு எதிராக உங்களுடைய சதி வேலையை செய்யுங்கள். சும்மலா துன்லிரூன், எனக்கு அவகாசமே தராதீங்க, உன் தெய்வங்கள்ட்ட சொல்லி இப்பவே என்னத்தையாவது பண்ண சொல்லு. என்ன சொல்ற ஹூத் நபி, ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறீங்களா? பயப்பட வேணாம், எனக்கு டைமும் தர வேணாம், நான் மாறவே மாட்டேன், இப்படித்தான் இருப்பேன், ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்து நான் மாறுவேன்னா நீங்க வெயிட் பண்ணாதீங்க, இதே மாதிரி தான் இருப்பேன், இப்பவே உன் தெய்வங்கள்ட்ட சொல்லி எனக்கு கையை கால முடக்க சொல்லு, எனக்கு என்ன தேவை ஏற்பட சொல்லு. அழகா கேட்கிறார் பாருங்க. சும்முலா துன்லிரூன், எனக்கு எந்த ஒரு டைமும் நீங்க தராதீங்க, அவகாசம் தராதீங்க, உங்க சாமிகிட்ட சொல்லி ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிறாரு. மேலும் சொல்கிறார், இன்னி தவக்கல் தொழல்லாஹி, நான் அல்லாஹ் ஒருவன் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ரப்பி வ ரப்பிக்கும், உங்கள் இறைவனும் என்னுடைய இறைவனும் ஆகிய ஒரே இறைவனை நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். மாமின் தாபத்தின் இல்லாஹு ஆஹிதும் பி நாசியத்திஹா, எந்த ஒரு உயிரினமானாலும் அதன் முன் குடுமியை அவன் கையில் வைத்திருக்கிறான், அவன் பிடியில் அம்புட்டு இருக்குது. நீங்க என்ன பயங்காட்டுறீங்களா? எல்லாரும் பிடியும் அவன் கையில, அவன் கையில நம்ம புடிய கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு பயப்படாம இவங்களுக்கு பயப்படுங்க. நீங்களா உண்டாக்கிக்கிட்ட போலிகளுக்கு என்ன பயப்பட சொல்றீங்க? உங்களால ஏன்றதை செஞ்சுக்கிறீங்க. இவ்வளவு அழகா இந்த ஏகத்துவத்துல உறுதியா நிற்கும் பொழுது இந்த மாதிரிலாம் பயங்காட்டி பார்ப்பாங்க. இதே வார்த்தையை சொல்லணும். ஹூது நபி சொன்ன மாதிரி என்ன செய்யணும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி ஹூது நபி சொன்ன மாதிரி நம்ம தெளிவாக இருந்தோமையானால் ஒரு இதுவும் நமக்கு பாதிப்பும் ஏற்படாது, ஒரு சலனமும் ஏற்படாது, நம்முடைய நம்பிக்கையில ஒரு சின்ன ஆட்டம் கூட வராது. அப்ப இந்த 11, 53, 56 வரைக்கும் உள்ள வசனங்களை நம்ம திரும்ப திரும்ப என்ன செய்யணும், படித்து படித்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த இறந்து போன ஆட்களை எல்லாம் நீங்க கூப்பிடுறீங்க, அல்ல போலியாக தெய்வங்களை வந்து நீங்க அழைக்கிறீங்க, அவங்களுடைய யதார்த்த நிலை என்ன என்று அல்லாஹ் வந்து புட்டு புட்டு வைக்கிறான். அதை ஒருத்தன் படிச்சு பார்த்தான்னா அந்த தர்கா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கல்லாகத்தான் உங்களுக்கு தெரியணுமே தவிர அதுல வேற ஒண்ணும் இல்ல. அந்த அளவுக்கு நீங்க தெளிவா அடிக்கலாம், இது ஒரு கல்லு, இதுல ஒண்ணுமே இல்லை. உள்ள உள்ள ஆலமுல் அருவாகல ஆலமுல் பர்சகுல அல்லாஹ்வுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கும். இது ஒண்ணும் இல்லை, இது ஒரு சமாதி, இது ஒரு சாதாரண மண்ணு, சாதாரண கல்லு என்கிற அளவுக்கு உங்களுடைய எண்ணம் வர்ற அளவுக்கு அல்லாஹ் வாதங்களை வைக்கிறான். எப்படி வைக்கிறான்? அவங்களுக்கு எந்த ஒரு ஆற்றலும் கிடையாதுன்னு எத்தனை வசனங்களை சொல்றான்னு பாருங்க. இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ, இபாதுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற அடிமைகள். ஃபர்ஸ்ட் அவங்க அல்லாஹ் கிடையாது. நீ எப்படி அல்லாஹ்வுக்கு அடிமையோ அது மாதிரி அவர்களும் என்ன அல்லாஹ்வுக்கு அடிமைகள் தானே தவிர எஜமானர்கள் கிடையாது. ஃபதுஊஹும், வேணா அவங்களை கூப்பிட்டு பாருங்கள். ஃபல் யஸ்தஜீபு லக்கும், உங்களுக்கு பதில் தரட்டுமா? அவங்க கூப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு, அலைக்கும் சலாம் சொல்லட்டும்டா. அல்லாஹ் கேட்கறான், பதில் சொல்லட்டுமா இல்லையா? நீ கூப்பிடு, அவன் ரிப்ளை தரட்டும். ரிப்ளை வரலன்னு என் நம்புற நீ. அல்லாஹ் எப்படி கேட்கறான்? ஃபதுஊஹும், நீங்கள் அழைத்து பாருங்கள். ஃபல் யஸ்தஜீபு லக்கும், உங்களுக்கு அவர் பதில் தரட்டுமே. இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தா இந்த டெஸ்ட நிரூபிச்சுட்டு போய் கூப்பிடு. நீ அவளியா கூப்பிடு, யாரை வேணாலும் கூப்பிடு. எப்படி கூப்பிடணும்? கூப்பிட்டதுக்கு பதில் தருவாரா? எனக்கு சோமா இருக்கலான்னு சொல்லி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு, தூக்க கலக்கமா இருக்குன்னு சொல்லி என்னத்தையா சொல்லட்டுமா பதிலு? ஒரு பதிலும் வராது. அப்புறம் எப்படி கூப்பிடுற? நல்லா தெரியுது பதில் வரலன்னு, அப்புறம் எதுக்கு நீ கூப்பிடுற என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7வது சூறாவுல 194வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். 13வது சூறாவுல இந்த வசனங்கள் எல்லாம் என்னன்னு கேட்டா, அதை பற்றி இந்த தர்கா, ஷேகு, முரீது, பெரியாரு, மகானு இவங்களை பற்றி நம்ம உள்ளத்துல என்ன மாதிரியான இடம் வைக்க வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமா சொல்லக்கூடிய வசனங்கள். குல் நபியை நீங்கள் கேளுங்கள், மர்ரப்பு சமாவாத்தி உள்ளார், வானங்களுக்கும் பூமிக்கும் அதிபதி யார் என்று கேளுங்கள். குல் அல்லாஹ், அல்லாஹ் என்று நீங்களே பதில சொல்லுங்க. யாரா வானத்துக்கு அதிபதி பூமிக்கு அதிபதி என்று கேட்டுவிட்டு பதிலை நீங்களே சொல்லுங்க. சொல்லிட்டு அப்புறம் அல்லாஹ் சொன்னா, குல் மேலும் அவங்கள்ட்ட கேளுங்க, அபத்தகத்தும் இந்தூனிஹி அவுலியா, அவனை விட்டு விட்டு நீங்கள் அவுலியாக்களை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ்வை விட்டு விட்டு அவுலியாக்களை எடுத்துக்கொண்டீர்களா? லா யம்லிகூன லி அன்ஃபுஸிஹிம் நஃபான் வலா லர்ரா, அவர்கள் தங்களுக்கே நன்மை செய்யவோ தீங்கு செய்யவோ உரிமை படைத்தவர்கள் அல்ல. உனக்கு செய்வார் நினைக்கிற, அவருக்கு செஞ்சுக்கிற முடியாது. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் யாரை அவுலியாண்டு அழைக்கிறீர்கள் அவர்கள் லா யம்லிகூன லி அன்ஃபுஸிஹிம் நஃபஅன் வலா லர்ரா, தங்களுக்கே நன்மை செய்து கொள்ளவோ தங்களுக்கு தீங்கு செய்து கொள்ளவோ அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. அது சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்? குல் நபியை மேலவங்களுக்கு புரிகிற மாதிரி கேளுங்க. ஹல் யஸ்தவில் அமா உல் பசீர், குருடனும் பார்வை உள்ளவனும் சமமாவானா? அம்ஹல் தஸ்தவில் லுலுமாத்து ஒன்னூர், இருள்களும் ஒளியும் சமமாகி விடுமா? அம்ஜாலுல் இல்லாஹி சுரக்கா, அல்லாஹ்வுக்கு இவர்கள் வந்து கூட்டாளிகளை பங்காளிகளை ஏற்படுத்துகிறார்களே. ஹலகு ஹல்கிஹி, இவன் படைத்தது போல அவர்களும் படைத்து, சாபகல் ஹல்கு அலைஹிம், யார் படைத்தது என்று இவர்கள் குழப்பம் ஏற்பட்டு அதனால் கூப்பிடுகிறார்களான்னு கேட்கிறான். என்னத்துல உனக்கு குழப்பம் ஏற்படுது? அல்லாஹ் பூமியை படைச்சானா? அல்லாஹ் பூமியை படைச்சான், சூரியனை அவர் படைச்சார்ல, இந்த சந்திரனை இவர் படைச்சார்ல. ஆனா குழம்பலாம். எப்ப குழம்பலாம்? அல்லாஹ் பூமியை படைச்சான் ஒத்துக்குருவோம், சூரியன் அப்துல் காதிர் ஜிலானி படைச்சிருக்காருல, சந்திரனை வந்து நாகூராண்டவர் படைச்சிருக்கிறார்ல, அது செவ்வாயை வந்து ஒரு அஜ்மீர் காஜா படைச்சிருக்கிறார்ல, ஏர்வாடி இப்ராஹிம் வந்து சுக்கிரனை படைச்சிருக்காருல. இப்படி இருந்தா என்ன செய்யலாம்? யாரா படைச்சு குழப்பமா இருக்காங்களாம். ஆனா அம்புட்டை ஒருத்தன் படைச்சிருக்கான், ஏன்னா உங்களுக்கு குழப்பம்? அல்லாஹ் கேட்கிறான், அம்புட்டை நான் படைச்சிருக்கும் எதுக்கு உனக்கு குழப்பம்? எப்படி கேட்கிறான்? அம்ஜாலுல் இல்லாஹி சுரக்கா ஹலகூ கஹல்கிஹி, அவன் படைத்தது போல இவர்களுடைய போலி தெய்வங்கள் படைத்து ஃபதஷாபஹல் ஹல்கு அலைஹிம், அதனால் படைத்தது யார் என்று குழப்பம் ஏற்பட்டு விட்டதா அப்படின்னு கேட்கிறான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷையின், அனைத்தையும் படைத்தது அவன்தான். வஹுவல் வாஹிது கஹார், அவன்தான் அடக்கி ஆளக்கூடிய ஏகன், அடக்கி ஆளக்கூடிய ஏகன் ஒருத்தன் தான் சொல்லி அந்த ஏகத்துவத்தை அவளை அழகா முழங்குகிறது. 13 16 வசனம், 13வது சூறாவுல 16வது வசனம். இதுல என்ன நம்ம பார்க்கணும்? படைச்சவன் தானே எல்லா சக்தியும் உள்ளவனா இருப்பான். இவங்க எல்லாம் படைக்கப்பட்டவங்க இல்ல, இவங்க நேற்று இல்லையே, இன்னைக்கும் இல்லையே. அவங்க என்னைக்கு அவங்க வாழ்ந்தாங்களோ அதுக்கு முந்தின வருஷத்துல இருந்து அவங்க பல ஆயிரம் வருடங்களா உலகத்துல இல்ல. இன்னைக்கு உலகத்துக்கு பல லட்சம் வருஷம் இருக்கும். இந்த பல லட்சம் வருஷத்துல இவருடைய ரோல் என்னன்னு கேட்டா 60 வருஷமா இருக்கும். பல லட்சம் வருஷமா காணா இவரை, எப்ப காணா இவர், எப்ப வாழ்ந்தாரு அதுக்கு முந்தி பல லட்சம் வருஷமாக இல்ல. அவர் மூத்தா போய் பல ஆயிரம் வருஷமாக என்ன இல்ல, உலகத்துல ஆளைய காணா. அப்ப ஆளு எங்கிட்ட தெரியாம இருக்கிறவர் போய்கிட்டு என்ன செய்யறான், கூப்பிடுறான். என்றும் இருக்கக்கூடிய ரப்பை எதுக்கு நீ விடுற என்று அவங்களுடைய பலவீனத்தை இந்த வசனத்தில் எல்லாம் எடுத்து காட்டுகிறான். அவுலியாவே எனக்கு ரிஸ்க் கொடுங்கன்னா நீ கேட்கிற, உண்மை விட மாட்டேங்கிறான். அல்ல Quran ஏ ஏகத்துவத்தை சொல்றதுக்கு உள்ளதுதான். Quran அருளப்பட்டதை சும்மா மந்திரிக்கிறதுக்கும் தராவி தொழுகை அருளப்பட்டது இல்ல. ஏகத்துவ கொள்கை அல்லாஹ் ஒருத்தங்கிற கொள்கையை அழுத்தம் திருத்தமா பதிய வைக்கிறதுக்கு தான் இந்த Quran வந்திருக்கிறது. அல்லாஹ் என்ன கேட்கிறான்னா, யாபுதூன மின்தூன் இல்லாஹி மாலா எம்லிக்கு லஹும் ரிஸ்கம் மினஸ் சமாவாத்தி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் ரிஸ்க் இருக்க உணவளித்தல், இந்த உணவளித்தல் என்பது யார் கையில் இல்லையோ அவர்களை போய் வணங்குகிறார்கள். யார் போய் வணங்குற? உணவளிக்கிற டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட இருக்குதா? இவர் தான் சோற பங்கிட்டு கொடுக்க போறாரா? இவர் தான் செல்வத்தை கொடுப்பாரா? அப்ப ரிசுக்கு யார் சொந்தக்காரர்களா இல்லையோ அவர்களை போய் நீ வணங்குகிறாய். வலா யஸ்ததீஊன், அதற்கான சக்தியும் அவர்களுக்கு இல்லை. நீ யாரை கூப்பிடுறியோ அவங்க கையில ரிசுக்கு டிபார்ட்மெண்ட், உணவுத்துறை அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா பிரிச்சுட்டான், இந்த டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட போகணும், இதுக்கு இவர் தான் ஸ்பெஷலிஸ்ட், டாக்டர் சொன்ன மாதிரி சொல்றாங்க. பைத்தியத்துக்கு ஏர்வாடி ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாரு. இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு அந்த அவர்கிட்ட போங்க, பணம் வேண்டாம் இவர்கிட்ட போங்க, புள்ள இல்லாட்டி பாப்பா ஊருக்கு போங்க, இப்படின்னு ஒவ்வொன்னையும் செக்ஷன் பிரிச்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் என்ன கேட்கிறான், ரிசுக்கு செக்ஷன் அப்படி பிரிச்சு வச்சிருக்கிறானா அப்படின்னு 16 116 73 எல்லாம் கேட்கிறான். அதோட எல்லாம் கேட்கறான், நீ அற்பமா தலைவலி காய்ச்சலுக்கெல்லாம் போய் நிக்கிறிய, எவ்வளவு பெரிய வேலையை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா கேட்கறான், நான் எவ்வளவு பெரிய வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப நீங்க வந்து இப்ப இரவுல இருக்கிறீங்க, இப்ப நம்ம எல்லாம் இரவில் இருக்கிறோம். இது இப்படி இரவா நீடிச்சா என்ன கதிக்கு ஆகும்? செத்துரும், அழிஞ்சிரும். வழங்குதா? இப்ப இரவு வந்துருச்சு, மரம் வந்து பகல் வரணும், சூரிய வெளிச்சம் படணும், பட்டு அதன் மூலமா கிடைக்கக்கூடிய விட்டமின்லாம் நமக்கு என்ன செய்யணும், கிடைக்கணும். இல்லைன்னா என்னவாயிரும், ஒரு 4 நாளைக்கு சூரியன் வரலன்னா முடிஞ்சு போச்சு கதை. கிருமிகளும் புழுக்களும் பூச்சிகளும் உண்டாகி மனிதன் வாழவே முடியாது. எப்ப பார்த்தாலும் இரவாக இருக்குமே ஆனால் அது வாழவே முடியாது. அப்ப அல்லாஹ் என்ன கேட்கறான், நீங்க எல்லாம் வந்து இப்ப இரவுல இருக்கிறீங்க. குல் நபியை நீங்கள் கேளுங்கள், அரைத்தும் இன்ஜாலல்லாஹு அலைக்கும் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா. இப்ப இருக்கிற இரவை இப்படியே கியாம நாள் வரைக்கும் நான் விட்டேன்டா. அல்லாஹ் கேட்கறான், இப்ப இருக்கிற இரவை அப்படி கியாம நாள் வரைக்கும் நான் விட்டேன்னு சொன்னா, மன் இலாஹுன் கைருல்லாஹி ஏத்திக்கும் பிஹி ஏத்திக்கும் ரியாயின், வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய கடவுள் எவன் சொல்லுடா. சொன்னீர் அவுளியார் போய் கேட்டீல, இப்ப நான் அப்படி இருட்டாக்கிட்டேன், அவுளியா வெளிச்சத்தை கொண்டு வந்துருவாரா? நீ யாரை கூப்பிடுறிய? அவர் பெரிய வேலையெல்லாம் சொல்லி காட்டுற, ஒண்ணும் இல்லாத சங்கதிக்கு போயிட்டு அவர் போய் கேட்டு நிக்கிற, வயிற்று வலி தர வழி புள்ள இல்லைன்னு போய் எவ்வளவு பெரிய மேட்டரை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்ட கேட்க மாட்டியா? நல்லா என்ன செய்யறான், உங்களுக்கு இரவை அப்படியே எல்லாம் நான் நீடிக்க செய்து விட்டேன் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய எவனாவது இருக்கிறானா? அபலா தஸ்மவுன், இதை செவிமடுத்து கேட்க மாட்டீர்களா? இது 28:71 கேட்கிறான். மாத்தியும் கேட்கிறான், விடிஞ்சு போச்சு, அது விடிஞ்சது அப்படியே நீடிக்குது. என்ன கதிக்கு ஆகுறது? பகலாவே நீடிக்கிறது, வாழ முடியாது. அந்த இரவும் பகலும் மாறி மாறி வரலன்னு வைங்க, செத்தோம். குளிர்ல வாட்டி எடுத்து பகலாவே இருந்துச்சுன்னு வைங்க, அந்த வெப்பத்தை எல்லாம் இப்ப ராத்திரி வந்து கடத்தி விட்டுருது. நேத்தை வெப்பம் இன்னைக்கு நாளைக்கு விடியும் போது இருக்காது, ஃப்ரெஷ்ஷா தான் அந்த வெப்பத்தை என்ன செய்யுது, சூரியன்ல இருந்து வருது. இருந்துகிட்டே இருந்தா சூரியன் என்னவாயிரும், சூடு கொதிக்க ஆரம்பிச்சு தரையெல்லாம் படுக்க முடியாது. எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு 3 நாளைக்கு சூரியன் மறையவே இல்லைன்னு வைங்க, தாங்க முடியுமா நமக்கு? மாறி மாறி அந்த வெப்பத்தை மாத்தி மாத்தி ஆத்தி ஆத்தி என்ன செய்யறான், எல்லாம் காத்த விட்டு அது வந்து அதை வந்து கரெக்ட் பண்றான். அதையும் கேட்கிறான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அராயத்தும் ஜஅலல்லாஹு அலைக்கும் நகார சர்மதனிலா யௌமல் கியாமா, கியாம நாள் வரைக்கும் இந்த பகலை நான் அப்படி நீடிக்க வைத்து விட்டேன் என்று சொன்னால், மன் இலாஹுன் கைருல்லாஹி யாத்தீக்கும் பிலைலின், இரவை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய கடவுள் எவன் இருக்கிறான்? தஸ்கூன பீஹி, அதுல அமைதி பெறுகிறீர்களே, நிம்மதியா தூங்கி எந்திருக்கிறீர்களே, அந்த மாதிரியான இரவை கொண்டு வர்றதுக்கு எவன் இருக்கிறான்? அபலா துபுசிரூன், விளங்கவே மாட்டீங்களாப்பா? அல்லாஹ் கேட்கிறான், விளங்கவே மாட்டீங்களா? என்ன நீங்க இதெல்லாம் விளங்காம போட்டு கல்லு மண்ணு கழுத குதிரைன்னு வணங்கிட்டு இருக்கிறீங்க என்று அல்லாஹ் வந்து 28:72 அல்லாஹ் கேட்கிறான். அதே மாதிரி கேட்கிறான், ஒமன் அலல்லு மிம்மை எதுவும் இந்தூன் இல்லாஹி மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் அழைத்தாலும் பதில் தர மாட்டார்களே, அவங்களை அழைப்பவனை விட வழிகட்டவன் யார்? நீ கியாம நாள் வரைக்கும் அழைச்சி பாடுறா, இன்னைக்கு ஆரம்பிக்கிற அழைப்பை விடாம கியாம நாள் வரைக்கும் அழைய பதில் வருமா? அல்லாஹ் கேட்கிறான். வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரலன்னு நல்லா கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கிட்டு அழைக்கிறிய, உன்னை விட வழிகட்டவன் யாரு? ஒமன் அல்லல்லு, எவன் வழிகட்டவன் இருக்க முடியும்? மிம்மை எதுவும் இந்தூன் இல்லாஹி மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் அழைத்தாலும் பதில் தர முடியாத அவர்களை போய் அழைக்கிறானே, அவனை விட வழிகட்டவன் யாரு? பதில் தர்றது கிடக்கட்டும். வஹும் அன் துஆஇஹிம் காபிலூன், இவன் அழைக்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஒரு அழகா சொல்றான் பாருங்க, நீ அழைச்சா பதிலும் தர மாட்டாங்க, நீ அழைக்கிறது தெரியாத, நீங்க தான் கத்திக்கணும் அப்துல் காதிர் ஜிலானி அவருக்கு தெரியாது, நீ கத்துனதும் தெரியாது, கூப்பிட்டதும் தெரியாது, அவருக்கு தெரியவும் செய்யாது, பதிலும் தரமாட்டாரு அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் அஹ்காஃப்ல 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சில ஹதீஸ்களை, ரொம்ப அற்புதமான ஹதீஸ்கள், அந்த ஹதீஸ்கள் வந்து ஹதீஸ குதுசி, அல்லாவே சொல்வதாக ஒரு சில ஹதீஸ்களை நமக்கு எடுத்து வைக்கிறாங்க. அதுபோது நம்மளை ஏகத்துவத்தில் நிலை